Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி கோயம்புத்தூர், மாவட்ட சுகாதார சங்கம் கோயம்புத்தூர், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா கான்ட்ராக்ட் பேசிஸ். மொத்தம் பதினோரு மாதங்கள் ஒர்க்கிங் பீரியட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங் எத்தனை அப்படின்னா நூற்றி நாலு posting U L B hyphen U H N C E M O N C security guard, vaccine cold chain manager, genetic counsellor posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா கோயம்புத்தூர். என்னென்ன போஸ்டிங்கு, எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன, சேலரி என்ன, வயது வரம்பு என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First vaccine cold chain manager ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Place of vacancy D H O Coimbatore. Educational qualification என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஇ அல்லது பிடெக் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது information technology with one year experience in database management system அட்மினில் வேலை பார்த்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி இருபத்தி மூ மூவாயிரம் ரூபா. வயது வரம்பு முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு ஜெனட்டிக் கவுன்சிலர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Place of vacancy D H O Coimbatore. Bachelor degree in sociology, psychology, social work, diploma in G N M அல்லது B Sc nursing from a recognised university அல்லது இன்ஸ்டியூட்டில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate must must belong to a tribal கம்யூனிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பதினெட்டாயிரம். வயது வரம்பு முப்பத்தஞ்சு கீழே இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு சிஇஎம்ஓஎன்சி செக்யூரிட்டி கார்டு ஆறு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Place of vacancy C M C H Coimbatore. Eighth pass பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எட்டாயிரத்தி ஐநூறு. வயது வரம்பு முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக ஃபோர்த்து யூஎல்பி ஐஃபன் யூஹெச்என் தொண்ணூற்றி ஆறு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Place of vacancy Coimbatore corporation. Should have passed higher secondary school examination, twelfth முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர ஒன் ஆர் டூ ஒரு வருடம் அல்லது ரெண்டு வருட A N M course conducted by D M E approved institute அல்லது நர்சிங் கவுன்சிலில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பதினாலாயிரம். வயது வரம்பு முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: உறுப்பினர் செயலர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், இரநூத்தி பத்தொம்போது ரேஸ் கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர் பதினெட்டு அப்படிங்கிற அட்ரஸுக்கு பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐந்து மணிக்குள்ளர அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.